கட்டிடுவோமா முடியுமாங்கிற கேள்வியெல்லாம் விட்டுட்டு கண்டிப்பாக முதல் மாதத்திலேயே வருமானம் வந்து அந்த வீட்டு வாடகையோ அல்லது கட்டிட வாடகையோ அல்லது பணியாளுக்கு சம்பளமோ கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வெகுமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம். இந்த லேத் சம்மந்தப்பட்டது, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலில் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடியது. எதிர்பார்த்து அப்படிங்கிறத விட எதிர்பாராமல் ஒப்பந்தம் கிடைக்கக்கூடியது. அலைபேசியில் ஒரே ஒரு ஃபோன் மூலமாகவே, ஒரே ஒரு தொலைபேசி மூலமாகவே, ஒரே ஒரு அலைபேசி மூலமாகவே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அமைப்புகள், மிகப்பெரிய ஒப்பந்தங்கள், மிகப்பெரிய ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் 2024 இருந்துகிட்டு இருக்கும். பயப்பட வேண்டாம். அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால உள்ளூரில் தொழில் பண்ணும் இல்லையா, நம்ம ஒரு அளவான தொழில் பண்ணுறோம், அளவான வியாபாரம் பண்ணுறோம், உள்ளூர் தான் பண்ணிட்டு இருக்கோம்னு வைங்களேன். அந்த உள்ளூரில் பண்ணக்கூடிய அந்த வியாபாரம் வந்து வெளி மாநிலம், வெளியூர் அல்லது வெளி மாநிலத்தில் பண்ணக்கூடிய பாக்கியம், அதற்கான உதவிகள் கிடைக்கும், அமைப்புகள் கிடைக்கும். புதிய கிளைகள் ஆரம்பிப்பீங்க. இன்னும் சில பேருக்கு உள்ளூரில் பண்ணக்கூடிய அதே தொழில் உலகம் முழுவதும் பண்ணக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு அல்லது உதவி நிச்சயமாக கிடைக்கும்.